Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்தியா மார்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய Job Update பற்றின நோட்டிஃபிகேஷன் தான் பார்க்க போகிறோம். இந்தியா மார்ட் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட் இ காமர்ஸ் வெப்சைட்னு சொல்லலாம். அமேசான், ஃப்ளிப்கார்ட், ஸ்னாப்டீல்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அதே மாதிரி இந்தியா மார்ட் இதில் வந்து நம்ம இந்தியாவில் யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. நம்ம வீட் டே டு டே லைஃப்பில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், சிறு தொழில் வியாபாரம் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ப்ராடக்ட்ஸ்லாம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இந்த வெப்சைட்டில் தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண போகிறோம். இது முழுக்க முழுக்க Work From Home தான், ஓகேங்களா? ஒரு சூப்பரான ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி. எல்லாருமே இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த ஜாப்பை பார்த்தீங்கன்னா ஃபுல் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் இந்த ஜாப் பற்றின நாலேஜ் எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக இதில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி ஒர்க்கும் பண்ண முடியும், ஓகேங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுற அஃபீஷியல் லிங்க் வந்து வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். நிறைய பேருக்கு வந்து தமிழ் இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்கிறதுனால ரெண்டு லிங்காக நான் வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். தமிழில் நீங்கள் வந்து தெரியணும்னு நினைக்கிறவங்க தமிழில் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை இங்கிலீஷ் எல்லாம் என்ன தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இங்கிலீஷை கிளிக் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ரெண்டு லிங்க் கொடுத்துருக்கேன். ரெண்டு லிங்க்கை கிளிக் பண்ணாலுமே நீங்கள் சேம் ஜாப்புக்கு தான் அப்ளை பண்ண முடியும். அதை நான் அந்த இடத்துல ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன். இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி சாரி இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ட்ரஸ்டடான ஒரு கம்பெனி. இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல வந்து India Mart is a Indian largest online B to B market place அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்தியாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான ஒரு பிளாட்ஃபார்ம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இந்த கம்பெனியில் நம்மளுக்கு வந்து என்ன ஒர்க் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஸோ இதில் வந்து என்ன ஜாப் வந்து உங்களுக்கு வந்து ப்ரிஃபர் ப்ரிஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா வீட்டில் இருந்துகிட்டே நீங்கள் வந்து ஃப்ரீலான்சிங் தான் பண்ண போகிறீங்க, ஓகேங்களா? ஃப்ரீலான்சர்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. உங்கள் உங்களுடைய நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்க. ஃபிக்ஸபிள் டைமிங் தான், ஓகேங்களா? சேலரி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்கும், ஃபிக்ஸ்டு சேலரி இந்த இடத்துல கிடையாது. ஸ்டார்டிங்லேயே சொல்கிறேன், உங்களுடைய திறமைக்கு உங்களோட ஸ்கில்லுக்கு ஏற்ற மாதிரி இதில் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பார்க்கலாம். ஆவரேஜாக பதினஞ்சாயிரரூபாலேருந்து இருபதாயிரரூபா வரைக்கும் எல்லாருனாலையும் ஆவரேஜாக ஏர்ன் பண்ண முடியும். அதை தாண்டி உங்களுக்கு வந்து ஏர்ன் பண்ணணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இதில் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரியான டைமிங்க்கு நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறது மூலியமாக நல்ல ஒரு இன்கம் உங்களால் பார்க்க முடியும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க, ஓகேங்களா? இந்த ஜாப்பை பார்த்து நம்ம ஃபுல்லாக வந்து செக் பண்ணலாம். இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட்ஸ் வந்து ஆர்டர் போடுவாங்க இல்லையா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் வந்து வாங்கியிருக்காங்க. இந்த ப்ராடக்ட் வந்து வாங்கியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ப்ராடக்ட் வாங்கிட்டாங்க அப்படின்னா அந்த கஸ்டமருடைய டோட்டல் ஹிஸ்ட்ரி டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டோட டேட்டா பேஸ் வந்து ஆட் ஆயிரும். உங்களுக்கு வந்து டேட்டா பேஸ் வந்து கொடுத்துருவாங்க, கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருவாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் போட்டிங்க இல்லையா ப்ராடக்ட்ஸ், அது வந்து எப்படி இருக்குது அந்த மாதிரியான நீங்கள் டேட்டா டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணணும். அதுதான் உங்களுடைய வேலை. கலெக்ட் பண்ணி சாஃப்ட்வேர்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி பண்ண போகிறீங்க. Data entry with voice process அப்படிங்கிற ஜாப் அந்த அந்த ரெக்ரூட் தான் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் பண்ணுறாங்க. இந்த ஜாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து Work From Home தான், வீட்டில் இருந்துக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பண்ணிக்கிற முடியும். Work from home location of your சாய்ஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க.
Work on your own schedule. நீங்கள் இந்த ஜாப்பை எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம். காலையில் ஒம்பது மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணிக்குள்ளே இடைப்பட்ட நேரத்தில் எப்போ வேணாலும் இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணி உங்களுடைய இன்கம் நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்கிறாங்க. வீக்லி பே அவுட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. Weekly pay out based on the output. நீங்கள் எந்த அளவுக்கு அவுட்புட் வந்து பக்காவாக கொடுக்குறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரியான பே அவுட் வந்து வீக்லி வாரம் வாரம் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? அந்த மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க. Additional incentive for quality output. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு கஸ்டமருடைய டேட்டா பேஸும் நல்லா குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்சென்டிவ் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. வாய்ஸ் பேஸ்டு காலிங் ப்ராசஸ், அதாவது வந்து ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பேச போகிறீங்க, டேட்டா பேஸ் கொடுத்துருவாங்க. ரொம்ப சிம்பிளான ஜாப் தான். தாராளமாக எல்லாருமே இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த ஜாப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம். இது வந்து ஒரு இந்தியன் கம்பெனி அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் நாலேஜ், ஹிந்தி வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தமிழ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணுறாங்க. அது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற லைவ் டெமோவும் நான் அந்த வீடியோ எண்டில் சொல்லியிருக்கிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும் அந்த ஜாப்புக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு. வயது வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலை, எனி ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் டென்த்து தான் படிச்சிருக்கணும், டிகிரியில் எம்எஸ்சி தான் படிச்சிருக்கணும் அப்படிங்கிறது தனியாக எதுவும் மென்ஷன் பண்ணல. எனி டிகிரி எனி குவாலிஃபிகேஷன் நீங்கள் வந்து இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். இந்த ஜாப்பை பொறுத்த வரையும் நீங்கள் வந்து ஜென்ஸாக இருந்தீங்கனாலும் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணிக்க முடியும், லேடிஸாக இருந்தீங்கனாலும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இந்த ஜாப்பை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் நம்ம வந்து செக் பண்ணலாம். அபவுட் ஆன்லைன் அசோசியேட் ப்ரோக்ராம். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்தியா மார்ட் அப்படிங்கிற கார்ப்பரேட்டில் தான் நீங்கள் வந்து சேர்ந்து ஒர்க் பண்ண போகிறீங்க. As an online associate you will assist IndiaMART buyer over call. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பை பண்ண ப்ராடக்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து பை பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து கால் பண்ணி, நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னதான், கால் பண்ணி பேச போகிறீங்க, டெய்லி பேச போகிறீங்க, அப்டேட் பண்ண போகிறீங்க. எந்த ஒரு டார்கெட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். All you need good verbal communication skill, laptop, desktop with webcam, broadband internet connectivity வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட பக்காவாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. கண்டிப்பாக லேப்டாப் வித் Internet கனெக்ஷன் வந்து உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா தான் இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஓகேங்களா? ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதில் வந்து குறைஞ்சது காலையில் ஒம்பது மணிலேருந்து ஈவினிங் நைட் வந்து நைன் நைன் ஓ கிளாக் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அதுக்கு இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் எப்போ வேணாலும் அப்ளை பண்ணலாம், சாரி ஒர்க் பண்ணலாம். ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரரூபாலேருந்து இருபதாயிரரூபா வரைக்கும் பெர் மந்த்துக்கு உங்களால் வந்து இந்த ப்ரோக்ராம் மூலியமாக ஏர்ன் பண்ணிக்க முடியும். Additional incentive base quality output சர்வீஸ்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. உங்களுடைய சர்வீஸ், உங்களுடைய அந்த ஜாப்பை வந்து பார்த்தீங்கன்னா பேசக்கூடிய ஒவ்வொரு டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட் சூப்பராக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இதில் இந்த ப்ரோக்ராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் அண்ட் கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல சொல்கிறாங்க பாருங்கள், recruiting to work mothers differently அபிலிட்டின்னு சொல்லியிருக்காங்க. கோவிட், அதாவது கோவிட் அட்டாக் ஆயிருக்கு இல்லையா, அவங்களுக்கு அவங்களுக்குலாம் இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன கை குழந்தை வச்சுக்கிட்டு வேலை ஆஃபீஸில் போய்ட்டு ஒர்க் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஜாப் வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். மேபி இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு இந்த ஜாப் ஜாப் வந்து சூட் ஆகலை அப்படின்னா இந்த மூணு கேட்டகரியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் வந்து தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரயோஜனமாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஊனமுற்றவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த ஜாப் வந்து நீங்கள் வந்து ஷேர் ரெஃபர் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லாக்டவுன் டைமில் கோவிட் கோவிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் ஆயிருக்காங்க, இன்ஜெக்ஷன் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் ஆகி வெளியில் போக முடியாமல் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்கலாம். அவங்க வீட்டில் இருந்துக்கிட்டு தான் பண்ண போகிறாங்க. நெக்ஸ்ட் இந்த இடத்துல வந்து ரெக்ரூட்ஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள், என்னென்னலாம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் ப்ரூஃப்க்கு வந்து ஆதார் கார்டு கேட்குறாங்க, ஐடி ப்ரூஃப்க்கு வந்து பேன் கார்டு கேட்குறாங்க, பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாங்க, செக் லீஃப் இல்லைனா பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு, பாஸ்புக்கு, இது மூணில் ஏதாச்சும் ஒன்று. ஏன்னா உங்களுக்கு இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்டில் தான் போட்டு விடுவாங்க. ஓகேங்களா, அதுக்காக தான் இது மூணும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சப்மிட் பண்ணி ஆகணும். இந்த ஜாப்புக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இதில் கீழே வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க பாருங்கள், ஒம்பது மணிலேருந்து நைட் ஒம்பது மணிக்குள்ளே நீங்கள் வந்து எந்த நேரத்தில் வேணாலும் உங்களுடைய டைமை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கிட்டு ஒர்க் பண்ணலாம். ஆனால் எங்களுக்கு வந்து வேலை பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஓகேங்களா, இது சூப்பரான ஒரு ஜாப்பு, எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள். இப்போது இதோடைய அஃபீஷியல் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் இல்லையா, அதில் போய்ட்டு உள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் வந்து உங்களுடைய நேம், இந்த இடத்துல உங்களோட பேர் ரெண்டு என்ட்ரு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய email address only for Gmail I D தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா, அதனால் நிறைய பேர் வந்து யாஹூ டாட் காம், மைக்ரோசாஃப்ட்டுங்கிறதெல்லாம் கொடுப்பீங்க, அப்படிலாம் கொடுக்கக்கூடாது. ஜிமெயில் கூகுள் அக்கௌண்ட் மட்டும்தான் அந்த இடத்துல கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், ஏன்னா இந்த மெயில் ஐடி இந்த கான்டாக்ட் நம்பர் கொடுத்தீங்கன்னா தான் அவங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கால் பண்ணுறதுக்கு ரொம்ப சான்சஸ் இருக்குது அதிகமாக. ஓகேங்களா, நெக்ஸ்ட் இந்த இடத்துல ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சொல்கிறாங்க பாருங்கள், லெஸ் தென் பதினெட்டு வயசுக்கு கம்மியாக இருக்குது அப்படின்னா இந்த இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இல்லை பத்தொம்பது வயசுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் எனக்கு இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல இதை கிளிக் பண்ணலாம். இல்லை தேர்ட்டி ஒன்லேருந்து ஃபிஃப்டின்னா அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். செலக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெண்டர் வந்து நீங்கள் வந்து மேல் அப்படின்னா மேல் கொடுங்க, ஃபீமேல்னா ஃபீமேல் கொடுத்துக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் வந்து மேரேஜ் ஆனவங்களா இல்லை வந்து சிங்கிள் அம்மிங்க கேட்குறாங்க. நீங்கள் அன்மேரிட்னா அன்மேரிடு கொடுங்க. இல்லை வந்து மேரேஜ் ஆயிடுச்சு ஒரு சில்ட்ரன் இருக்குது அப்படின்னா வித் சில்ட்ரன் அப்படிங்கிற கொடுங்க. சில்ட்ரன் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நோ அப்படிங்கிற கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்குறாங்க. குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா பன்ன டுவெல்த்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, டுவெல்த்து படிச்சுட்டு நீங்கள் வந்து வேலை தேடுறவங்க அப்படிலாம் அப்படி இருந்தீங்கன்னா அந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இல்லை ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு பார்ட் டைமாக வேணும்னாலும் இதை நீங்கள் வந்து எடுத்து பண்ணிக்கிற முடியும். இப்போ வந்து கிராஜுவேட் அப்படிங்கிற நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா are you physical இந்த இடத்துல ஹேண்டிகேப்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாடியில் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் ஆமாம் அப்படின்னா அந்த இடத்துல எஸ் கொடுங்க, இல்லை அப்படின்னா அந்த இடத்துல நோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருங்க. ஓகேங்களா, இப்போ உங்கள்கிட்ட பேன் கார்டு இருக்கான்னு கேட்குறாங்க. இருக்குது அப்படின்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோன்னு கொடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த ஜாப்புக்கு வந்து கண்டிப்பாக பேன் கார்டு கேட்குறாங்க. நீங்கள் வந்து அதுக்குள்ளே அப்ளை பண்ணிடுங்க. இப்போல்லாம் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர் அப்டேட் கொடுத்துருக்காங்க. இன்ஸ்டண்ட்டாக பேன் கார்டு வந்து ஆன்லைனில் அப்டேட் பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, உங்கள்கிட்ட பேங்க் அக்கௌண்ட் இருக்கான்னு கேட்குறாங்க, எஸ் கொடுங்க.
லேப்டாப்பு டெஸ்க்டாப் இருக்கான்னு கேட்குறாங்க. எஸ் கொடுத்துக்கோங்க. இருக்குன்னா இருக்குன்னு கொடுங்க, இல்லைனா நோன் கொடுங்க. ஒய்ஃபை இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல ப்ராட்பேண்ட் ஒய்ஃபை கனெக்ஷன் கொடுங்க. இல்லை மொபைல் மூலியமாக தான் நான் வந்து நெட்டை வந்து கனெக்ட் பண்ண போகிறேன் லேப்டாப் கூட அப்படின்னா மொபைல் ஹாட்ஸ்பாட்ங்கிறத கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து செலக்ட் பண்ண சொல்லுது. இவங்க வந்து டிஃபால்ட்டாக ஒரு சிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சிட்டி வந்து உங்கள் பேர் இல்லை அப்படின்னா அதர் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த இடத்துல லாங்குவேஜ் வந்து கேட்குறாங்க பாருங்க. அட்லீஸ்ட் உங்களுக்கு வந்து ரெண்டு லாங்குவேஜ் இதில் வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணியே ஆகணும்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு வந்து தமிழ் வந்து ஓகே ஃபைன், இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கலாம். மே மேபி உங்களுக்கு வந்து வேறு லாங்குவேஜ் தெரியுது அப்படின்னா அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து are you comfortable working in a non sales voice process profile அப்படிங்கிற நீங்கள் வந்து கேட்குறாங்க. நீங்கள் எஸ்னா எஸ் கொடுங்க, நோனா நோன் கொடுங்க. ஓகேங்களா? எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஒர்க்கை பார்ட் டைமாக பண்ண போகிறீங்களா ஃபுல் டைமாக பண்ண போகிறீங்களான்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? பார்ட் டைம்னா குறைஞ்சது நாலு மணி நேரமாவது நீங்கள் வேலை பார்க்கணும். ஓகேங்களா? ஃபுல் டைம்னா குறைஞ்சது எட்டு மணி நேரம்னாலும் நீங்கள் வந்து வேலை பார்க்கணும் அப்படிங்கிறத அந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, நீங்கள் வந்து பார்ட் டைம் அப்படி கொடுத்துட்டீங்க அப்படின்னா பார்ட் டைமாக எத்தனை மணி நேரம் வேலை பார்க்கறதுக்கு நீங்கள் வந்து ஆசைப்படுறீங்கன்னு கேட்குறாங்க. த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் நம்ம வந்து கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இந்த ஜாப்பை இந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே வந்து கற்றுக்கிட்டீங்க, எங்கே வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து எதுவோ அதை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இதில் வந்து எதுவுமே இல்லை, நம்ம வந்து அதர்ஸ் அப்படிங்கிற கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதர்ஸ் அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு இதெல்லாம் நம்ம வந்து ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிக்கிற முடியும் இந்த ஜாப்புக்கு. ஓகேங்களா? இந்த ஜாப்பை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிற முடியும். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.